ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலையை பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபதாவது நாள், இருபதாம் தேதி ரெண்டாவது மாதம் பிப்ரவரி மாதம். இன்றைக்கி வந்து தங்கத்தோட விலை வந்து அதிகமாக இருக்குதுங்க. இது வந்து அதிர்ச்சியான விஷயந்தான். தங்கத்தோட விலை இப்போ ஒரு மாதமாக தான் இருக்குது. வாங்க தங்கத்தோட விலை எவ்வளோ அதிகமாக இருக்குங்கிறத பற்றி பார்க்கலாம். அப்புறம் இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் மறுபடியும் இந்த வீடியோ உங்களுக்கு போட்டு விட முடியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெள்ளியோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு ரூபான்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு நூற்றி எட்டு ரூபான்னு தாங்க விற்கப்பட்டுள்ளது. எனக்கு வெள்ளியோட விலையில எந்த ஒரு மாற்றமும் கிடையாதுங்க. அப்புறம் எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி அறுபத்தி நாலு ரூபான்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கும் எண்ணூற்றி அறுபத்தி நாலு ரூபான்னு தாங்க விற்கப்பட்டுள்ளது. நூறு பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்பது ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. நேற்றுக்கும் ஆயிரத்தி எண்பது ரூபான்னு தாங்க விற்கப்பட்டுள்ளது. அப்புறம் வெள்ளியோட விலையில எந்த ஒரு மாற்றம். நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி எண்ணூறுரூவா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா நூறு கிராமுக்கு பத்தாயிரத்தி எண்ணூறுரூவான்னு தாங்க விற்கப்பட்டுள்ளது. ஆயிரம் கிராமுக்கு ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்துக்கு எட்டாயிரம் ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளதுங்க. அடுத்து வாங்க நம்ம தங்கத்தோட விலை வந்து எவ்வளோ அதிகமாகிருக்குங்கிறத பற்றி பார்க்கலாம். இது வந்து சாதாரண மக்களால் வாங்க முடியாத விலையில தான் இப்போ தங்கம் விலை எகிரி போய்கிட்டே இருக்குதுங்க. எவ்வளோ அதிகமாக இருக்குங்கிறத இந்த வீடியோவில் மூலமாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இருபத்தாலு கேரட்டோட ஒரு கிராம் தங்கம் பார்த்தீங்கன்னா விலை பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எண்ணூற்றி நாலு ரூபா அப்படின்னு இன்றைக்கி விற்கப்பட்டுள்ளதுங்க. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்போது ரூபா வந்து அதிகமாகிருக்கு ஒரு கிராமோட விலை இருபத்தி நாலு கேரட்டோடது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எழுபதாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எழுபதாயிரத்தி நூற்றி இருபது ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பன்னிரெண்டு அப்படின்னு விற்கப்பட்டுள்ளதுங்க. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டாயிரத்தி நாற்பது ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூறுரூபா வந்து அதிகமாகிருக்கு பத்து கிராமோடது. பத்து கிராமுக்கு இருபத்தி நாலு கேரட்டோட விலை தாங்க தான் அதிகமாகிருக்கு. முந்நூற்றி தொண்ணூறுரூவா வந்து பத்து கிராமுக்கு அதிகமாகிருக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி எண்பதாயிரத்தி நானூறுரூவா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி எழுபத்தாறாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முந்நூற்றி மூவாயிரத்தி தொள்ளாயிரரூவா வந்து அதிகமாகிருக்குது இருபத்தி நாலு கேரட்டோட விலை வந்து. அடுத்து பா வாங்க நம்ம வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட அது நைன் ஒன் சிக்ஸோட விலை எவ்வளவுங்கிறத அதிகமாக இருக்குங்கிறத பார்க்கலாம்.
அப்புறம் வந்து ஒரு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எழுபது ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபா வந்து அதிகமாக இருக்குது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா அப்படின்னு விற்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது ரூபா வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை அதிகமாகிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எண்பதாயிரத்தி எழுநூறுவா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்பதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா வந்து தங்கத்தோட விலை வந்து அதிகமாகிருக்கு. இருபத்தி ரெண்டு கேரட்டோடது பத்து கிராமுக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி ஏழாயிரத்தி ஏழாயிரம் ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி மூவாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா வந்து தங்கத்தோட விலை வந்து அதிகமாக இருக்குது இருபத்தி ரெண்டு கேரட்டோடது. அப்புறம் வெ வெளியே அடுத்து வந்து பதினெட்டு கேரட்டோட விலை எவ்வளவு அதிகமாக இருக்குங்கிறத வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. கிராம் விலை பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறுநூற்றி நாற்பது ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா அறுநூ ஆறாயிரத்தி அறுநூற்றி நாற்பது ரூபான்னு தான் பத்து ரூபான்னு விற்கப்பட்டுள்ளதுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதினெட்டு கேரட்டு வந்து முப்பது ரூபா வந்து ஒரு கிராமுக்கு அதிகமாக இருக்குது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணாயிரத்தி நூற்றி இருபது ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பது ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது ரூபா வந்து தங்கத்தோட விலை அதிகமாக இருக்குது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தாறாயிரத்தி நானூறுரூவா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தாயிரத்தி நூறுரூவா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா வந்து தங்கத்தோட விலை அதிகமாக இருக்குது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரம் ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. முன்னைக்கு பார்த்தீங்கன்னா மூவாயிரரூபா வந்து தங்கத்தோட விலை வந்து அதிகமாக இருக்குது. பதினாறு பதினெட்டு கேரட்டோடது. நாளைக்கும் இந்த தங்கத்தோட விலையை வந்து என்ன சொல்லணும்னா நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.